அன்புள்ளங்களுக்கு வணக்கம். எங்கே நிற்கிறோம்? ஒரு பொட்டியும் படுகையுமா அப்படின்னு கேட்குறீங்களா? மறுபடியும் கிளம்பிட்டேங்க தாய்லாண்டு பேங்காக். இந்த தடவை வந்து யார் யார் போகிறோம் தெரியுங்களா? நானே எங்கள் ஊட்டம்மா, நம்ம மாவன் எல்லோரும் போகிறோம். ஏம்மா சந்தோஷமாம்மா போகிறது? முதல் முறையாக வர்றேன்.
ஆமாங்க.
முதல் முறையாக தாய்லாந்து பேங்காக் பயணம் போகிறோம்.
ஆமாங்க.
சுற்றி சுற்றி பார்க்குறோம், எல்லாத்தையுமே பார்க்குறோம்.
திரும்ப வர்றோம். திரும்ப வர்றோம்.
திரும்ப வர்றோம், ஃபன் பண்ணுறோம். என்ன இருக்குது ஏது இருக்குது அங்கே போய் நான் உனக்கு காமிக்கிறேன் பாரு. துக் துக் இருக்குது, பீச் இருக்குது, பார்க் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் போய் காமிக்கிறேன் ஏகப்பட்ட விஷயங்கள். எதில் தெரியுங்களா போகிறோம்? எங்கே இருக்கிறோங்க? திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் இருக்கிறோம். திருச்சியில் முதல் முறையாக நான் இப்போ தான் திருச்சியிலேருந்து போகிறேன். எந்த வண்டியில் போகிறேன்னு கேட்குறீங்களா? Fly direct Tiruchirappalli Bangkok. பார்த்துங்க. ஆமாம், 20:30ன்னு 8:30 தானே? ஆமாம், 8:30க்கும் 11:05க்கும். நம்ம போகிறது 11:05க்கு போகிறோம். 151ஆம் நம்பர். Tuesday, Thursday, Saturday. இன்றைக்கி என்ன கிழமை நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்ன கிழமை மறந்துட்டேன். சனிக்கிழமை. சாட்டர்டே. சனிக்கிழமை. நாங்கள் வந்து இன்றைக்கி சனிக்கிழமை நைட்டு நாங்கள் வந்து கிளம்புறோம் 11:05க்கு. அதனால் எப்படி இருக்குது, என்ன இருக்குது எங்களுடைய பயண அனுபவங்கள், அப்புறம் எங்கள் ஊட்டம்மா என்னென்ன பார்த்துட்டு வாயை பொழக்கிறாங்க பேங்காக்கில் பார்த்துட்டு அப்படின்னா இருக்குதும்மா. நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் இன்னும் உனக்கு போய் காமிக்கிறேன். பல பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் இருக்குது பேங்காக்கில். அதனால் சரி, முதல்ல வந்து இங்கே செக்இனுக்காக நின்றுட்டுருக்குறேங்க. ஆல்ரெடி வந்துட்டு நாங்கள் உள்ளுக்குள்ளே பாஸ்போர்ட்டை காமிச்சிட்டு வந்துட்டோம். அடுத்து செக்இன் பண்ணி இதை அந்த பெரிய வையை போட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். சரி, போகிற வழியில் உங்களுக்கு ஒன்று ஒன்றா கண்டினியூ பண்ணிக்கிறேன். வாங்க வாங்க வாங்க. ஆக்சுவலாக இங்கே தானுங்க அந்த இமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக வந்தோம். ஆனால் போன தடவை கோயம்புத்தூர்லேயும் கூட அத்தனை கேள்வி கேட்டாங்கம்மா. என்ன போகும்போது இங்கே வந்து ஒரு வார்த்தையும் கூட கேட்கல.
நான் வந்திருக்கிறேன்ல, அதனால.
நீ வந்திருக்க.
ம்.
ஓ, நீ
பார்த்தா ரவுடியா தெரிஞ்சிருக்குது. என்னை பார்த்தோனேயுமே இது ரொம்ப அப்பாவியா இருக்குது.
என்னப்பா?
சரி அதனால
ஓ, இந்த புள்ள அப்பாவி புள்ள. ஆடா ஆடா ஆடா. சரி சரி சரி, நம்பிட்டம்மா. ம், திருச்சி யாரை போய் கேட்குறது?
வேணா போய் கேட்கலங்களா? அந்த
வேண்டாம்மா. அருமையான ஆபீசர்மா, சூப்பராக இது ஒன்று உண்மையாலுமே. எந்த வார்த்தையும் ஐயோ இது வந்து இருங்க அதுக்குள்ள டியூட்டி ஃப்ரீ. இங்கே வந்து டியூட்டி ஃப்ரீ வந்து ஆமாம், எல்லா பக்கம் வாங்குறத விட இங்கே வந்து திருச்சியில் ப்ரைஸ் கம்மியாமா. அதனால் நமக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா, ஐயம்மா இந்த பக்கமெல்லாம் காமிக்கவே கூடாது. இந்த மாதிரி காமிக்கலாம். கீ செயின், பொம்மை, இந்த மாதிரிலாம் இருக்குது. செண்டு பாட்டில் ரெண்டு பாட்டில் எல்லாம் இருக்குது. ஓகே ஓகே, சரி இருங்க, ஏதாவது வாங்குறேன்னா நம்ம வாங்கலாம். இந்த முட்டாய் கிட்டாயெல்லாம் இருக்குது. முட்டாய், கிட்கேட்டு, பிஸ்கட்டு. இங்கே வந்து விலை கம்மி டியூட்டி ஃப்ரீங்காட்டி. ஆக்சுவலாக வந்து எங்கே போகிறோம்? தாய்லாண்டு போகிறோம், பேங்காக் போகிறோம். எதுக்கு போகிறோம் இன்னும் சொல்லவே இல்லை மாட்டேங்கிறீங்களே, எதுக்கு போகிறோம் என்ன அப்படின்னு. இருங்க இருங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் அடேங்க அப்பா சூப்பராக இருக்குதுங்க ஏர்போர்ட். ஆனால் அப்படியே மேலே ஏறுது, அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு உண்மையாலுமே. அம்மா நம்ம கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டோட பெரிய ஏர்போர்ட் தான்மா. ஆ பரவாயில்லையுமோ, நல்ல லென்த் அங்கே ஒரு அந்த கோடு வரைக்கும் இருக்குது. ஆ ரொம்ப சரிங்க. நான் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கிறேனுங்க ஏர்போர்ட்டை. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்க போகுது எங்களுக்கு. எவ்வளோ மணி என்னாச்சு? 8:30 8:45 ஆக போகுதுங்க. எங்களுக்கு 11 மணிக்கு தானே, இன்னும் 2 மணி நேரம் இருக்குது. அதுக்குள்ளே ஒரு நம்மால் அசோக்குங்கிற ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வர டிஃபன் A2Bயில். அதனால் அவர் வாங்கிட்டு உள்ளே கொண்டு வர்றாரு. கொண்டு வந்தோடனே நாங்கள் சாப்பிட்டு இனி அப்படியே கொஞ்சம் நேரம் உலாத்திட்டு இருக்கிறோம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா நீ போகலாமா?
போலாங்க.
போகலாமா?
ம்.
சரி. இப்போ தான் கை கழுவிட்டு வந்தேனுங்க. சாப்பாடு வந்து நம்ம அசோக் அவரே ஏடிபியில் வாங்கிட்டு வந்துட்டார். 2 இட்லியுமே தோசையுமே வாங்கிட்டு வந்து கழுவிட்டு, ஆமாம் ஈரம் கொஞ்சம் நெம்மே சட்னி சிந்திருச்சு.
சின்ன குழந்தைங்க.
சின்ன குழந்தையா? அப்புறம் நம்ம சின்ன குழந்தைங்களா பின்ன என்ன? நான் பெரிய மனுஷன் தானே. நான் பெரிய மனுஷன் தான்.
கம்முனு நாளையில இருந்து குழந்தைய சொல்லுவாங்க நீங்க.
ஆனால் அந்த குழந்தைகளுக்கு கட்டுறதுக்கு பேர் என்ன? பிக் பிக் பிப்பு. என்னம்மா என்னை இந்த ஓட்டு ஓட்டுற? என் முடிஞ்ச வரைக்கும் சிந்தாம சாப்பிட சொல்லிட்டு ட்ரை பண்றேன் முடிஞ்ச வரைக்கும். இன்னைக்கு தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிந்திட்டேன். கரெக்டா?
எப்ப வெள்ள ஷர்ட் போடுறீங்களோ?
ரொம்ப நாளைக்கு அப்புறம். அது எப்போ அந்த வெள்ளை சட்டை போடுறோமோ ஒரு மெமே சிந்திருச்சு சட்னி. இந்த இடம் ஒன்று, இந்த இடம் ஒன்று, அவ்வளோதான். இப்போ தான் கரெக்டாக கை கழுவிட்டு இருக்கிறோம். இது வந்து மைக்கில் பேசுனாங்க, தமிழ்லையும் பேசுகிறாங்க, இங்கிலீஷ்லையும் பேசுகிறாங்க. தாய் ஏர் ஏசியா பயணிகள் கனிவான கவனத்திற்கு, வண்டி எண் 150 பேங்காக் செல்லும் தாய் ஏர்வேஸ் சற்று முன் 3வது பிளாட்பாரத்தில் வந்து சேர்ந்தது. அப்படி சொல்லலைங்க, 151 தாய் ஏர்வேஸ் வந்துருச்சுன்னு தமிழை நீட்டாக பேசுனாங்க. ஆனால் திருச்சி ஏர்போர்ட்டுங்க அட்டகாசமாக இருக்குதுங்க உண்மையாலுமே. ரொம்ப நீட்டாக பண்ணி வச்சிருக்கிறாங்க. அருமை, ரொம்ப சூப்பராக பண்ணி வச்சிருக்காங்க. இதே மாதிரி நீ எல்லாம் ஏர்போர்ட் பண்ணால் நல்லா இருக்கும். அதுக்குள்ளே ஏடிபியில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க 2 இட்லியுமே தோசையுமே. சாப்பிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃப்ளைட் ஏற போகிறோம். நான் உங்களுக்கு அங்கே ஏறும்போது நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேங்க. அடேங்க அப்பா, மீறின வேலைங்க ஏர்போர்ட்டுக்கு நடா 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 நட நடந்து எத்தனை தூரம் நடந்து வந்துட்டு இருக்கிறோம்.
தோசை கேட்ட மாதிரி
சாப்பிட்ட ரெண்டு இட்லியும் தோசையும் ஜீரணம் ஆயிடுச்சாமா எங்க ஓட்டம்மாக்கு. ஏனம்மா ஏர் ஏசியா போய் ஏறதுக்கு போயிட்டு இருக்கிறோம். சரி இருங்க. ஏர் ஏசியால ஏறதுக்கு போயிட்டு இருக்கிறோம். நல்ல பெரிய பிளைட்டா எடுத்துட்டு இருக்குதுமோ தெரியாதுன்னு நினைக்கிறேன். airasia.com தெரியுதுங்களா? இந்த வண்டியில தான் போறோம். Now everyone can fly. எல்லாரும் பறக்கலாமா, அதனால அப்படி பேர் கொடுத்துருக்குறாங்க. இங்க ஏற போறோம். ரெக்க வரும் இது வரைக்கும் இருக்குது ரெக்க. சரி, நல்ல பெரிய பிளைட்டு தரமும். பெட்ரோல் கிட்ரோல்லாம் எல்லாம் பிடிச்சிட்டாங்களா? வண்டி டேங்க் ஃபுல் பண்ணிட்டாங்களா? ஏன்னா பேங்காக் வரைக்கும் நீ 3 மணி நேரம் நான் ஸ்டாப்பாக போகணும்.
டயர் செக் பண்ணிட்டு.
டயர்ல யார் செக் பண்ணணும், அலைன்மெண்ட் பார்க்கணும். உனக்கு உனக்கு ஒன்றரை கவலை. சில ஜென்ரல் செக்கப்ல சர்வீஸ் பண்ணியிருப்பாங்க. இங்க பார்த்தீங்களா கூட்டம், உள் கூட்டம். இந்தா இவர் அண்ணன் நம்ம tmf அண்ணா வணக்கண்ணே. இந்த உங்களை தான் வீடியோல காமிச்சு சொல்லிட்டு இருக்கேன் அண்ணன் நம்ம tmf அப்படின்னு. அண்ணங்க பேரு பாலு, பாலு ஃப்ரம் திருச்சி. பேங்காக் நிறைய tmf இருக்காங்க. நம்ம tmf அது போக இங்க நம்ம ஃபர்ஸ்ட் போனோடனே செக்இன்ல ஏர் ஏசியா செக்இன்ல அந்த டிக்கெட் கிழிச்ச போர்டிங் பாஸ் போட்டு கொடுத்ததுங்க பக்கத்தில் இருந்தது. அடாடாடாடா, எத்தனை tmf, எத்தனை tmf. எல்லாத்துக்கும் நன்றி, கொடான கோடி நன்றி tmf. ஒவ்வொருத்தரும் வந்து நிறைய பேர் அடையாளம் கண்டு வந்து பேசுறது, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நன்றி நன்றி நன்றி. இருங்க உள்ள போறேன், வண்டிக்குள்ள ஏறிட்டு வண்டி எப்படிங்கன்னு காமிக்கிறேன். நான் முதல் முறை ஏர் ஏசியால போறேங்க, இதுக்கு முன்னாடி நான் போனதே இல்லை. அதான் முதல் முறையா போறேன். airasia.com. இது வந்து தாய் ஏர்வேஸ் கூட டையப் ஆமா. சரி, ஏறி காமிக்கிறேன் உள்ளுக்குள்ள வண்டி எப்படி இருக்குதுன்னு. ஏர் ஏசியால முதல் முறையா காலடி வைக்கிறோம். வலது காலை வச்சு போங்க. Right, okay. ஸ்வாதிகாம் super. First time Air Asia. வணக்கம் தமிழ்ல சொல்றாங்க. பேங்காக் சுவாதிகம் அப்படின்னா பேங்காக்ல வந்து வணக்கம்னு அர்த்தங்க.
வணக்கம்.
வணக்கம்.
Ladies and gentlemen, for your information, this is AirAsia flight FD151, AirAsia FD151 for Don Mueang International Airport.
இதுதான். சுவாதிகாம்.
Thank you.
நன்றி. சரி இருங்க, நான் ஒரு சீட்டு வந்துருச்சு. 10. இதான் 10. ஓகே, இங்க 3 சீட்டு உட்காரு. ஆனா வாழ்க்கையில் எனக்கு ஒரு சம்பவம் இப்படி நடக்குன்னு நினைச்சு கூட பார்க்கல. முட்டம் கூட மாட்டேங்குது, எப்படி போடுறதுன்னு தெரியல சீட் பெல்ட் ஏர் ஏசியால. இரு நம்மளே கூப்பிடலாம். எல்லாம் ஃபுல் எடுத்தாச்சு, இதை ஃபுல் எடுத்தாச்சு. இரு நம்மளே கூப்பிடுறேன். பெல்ட் வேற பத்த மாட்டேங்குது. ஹலோ, இரு கேட்கலாமா? பிக் சீட் பெல்ட் கேட்கலாமா? ஹலோ எச் ரித்திக், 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 அந்த அம்மனி கூப்பிடு.
Okay, I will.
Okay ஓகேங்க.
One moment, I will give you at the extension.
Extension, okay okay. O, seat பெல்ட்டுக்கு extension கொடுக்குறாங்களாம்மா. டேய், இத்தனை வருஷம் ஃப்ளைட்டு இண்டிகோவில் போயிருக்கிறேன். அன்னைக்கு வந்து ஸ்கூட்டில் போனோம். அதுக்கப்புறம் ஏர் இண்டியா, இத்தனை ஃப்ளைட்டில் போயிருக்கிறோம். முதல் முறையாக சீட்டு பெல்ட் பார்த்தாது ஒரே ஃப்ளைட்டு தான். வண்டி எடுத்து வச்சு மூவ் ஆகுது. ஏ, புறக்களை போயிட்டு இருக்குது. சரி, ஓகே, இருங்க. அந்த மணி வந்து நான் வந்துடும், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு அந்த இது எக்ஸ்டென்ஷன் பெல்ட்.
விரைவில் புறப்படும். தயவு செய்து உட்காருங்கள். சீட் பெல்ட்டை கட்டுங்கள். தொலைபேசிகளை அணைத்து விடுங்கள்.
தமிழ்
நன்றி.
எக்ஸ்டென்ஷன் பாருங்க, இது இங்க குத்திக்கிறது. இந்த பக்கமா? சிரிக்காத. என்ன, எதுக்கு சிரிக்கிற?
നിങ്ങളുടെ ഫോൺ ഓഫ് ചെയ്യുക. ടോയ്ലറ്റുകൾ ഉപയോഗിക്കരുത്. പുകവലിക്കരുത്.
எப்படி?
നന്ദി.
என்னம்மா இது? நீ வேற இன்னும் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறியா? நான் அதை பார்க்கவே இல்லை. கட் பண்ணி. வண்டி ஏறுது, ஏறுது, ஏறுதுங்க. வண்டி தெரியுதுங்களா? வண்டி ஏறிடுச்சுங்க. அடாடாடாடாடாடா, ஏர் ஏசியா நல்லா தான் இருக்குதுங்கோ. அப்படியே மேலே ஏறி போயிட்டு இருக்குது வேறுங்க. பரவாயில்ல, அருமையான டிரைவர், நல்லா மேலே ஏத்துறார். உங்களுக்கு கொஞ்சம் கீழே கம்மியாக தான் தெரியும், ஏன்னா எல்லாம் இருட்டாக இருக்குது இல்லைங்க, அதனால். சரி, வண்டி கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மேலே போயாச்சு. வண்டி கொஞ்சம் பாடி கட்டும்போது தெரியுதா, கொஞ்சம் பெருசாக பாடி கட்டியிருக்கலாம். இதுவுமே பத்த மாட்டேங்குதுமா, எதுவுமே பத்த மாட்டேங்குது இந்த வண்டியில். இங்கே தொப்பை முட்டிருச்சு. இந்த ஒரே காமெடியாக இருக்குது இந்த வண்டி. ஆனால் அந்த மேலே ஏற்றின விதம் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக ஏற்றுனாங்க. உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. உனக்கு
நம்ம வீட்டில் சண்டை.
என்ன சண்டை?
இந்த ஜன்னல் ஒரு சீட் பிடிக்கிறதுக்கு.
ஓ, அதுக்கு வேறயா? ஆமாங்க, அதையே
சோகத்தில் கொஞ்சம்.
அந்த கதையாக கேட்குறீங்க? ஒரே அடிதுடி எங்கள் வீட்டில். நான், என் ஊட்டம்மா, என் பையன் 3 பேரும் மாற்றி மாற்றி சன்னலோரத்தில் குறக்கு அடிதுடி.
நைட்டில் இந்த இருட்டில் எத்தனை தெரியுது?
வேடிக்கை பார்க்கறதுக்கு அங்கே உட்காந்தீங்க.
வேடிக்கை பார்க்குறத கொஞ்சமாக கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்தேன்ல.
அங்கே என்ன தெரியுது?
இப்போ ஒன்றும் தெரியல. இப்போ வந்து வெறும் இருட்டாக தெரியுது. இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து அந்த வண்டி ஏறுற சாட்டெல்லாம் நான் காமிச்சிருப்பேன். அதில் ஓரளவுக்கு தெரியும் நைட்டு.
உங்களுக்கு அப்படியே நல்லா கண்ணு பவர்.
ஆமாம், பவர், கண்ணு பவர், பயங்கர பவர்மா நம்மளுது. 100 அடி, 500 அடி, 1000 அடி வேணாலும் மேலே தெரியும். இப்போ வந்து வண்டி ஏற லைட்டெல்லாம் போட்டு விட்டாங்க. லைட்டெல்லாம் போட்டு விட்டு இப்போ அந்த சாப்பாடு கீப்பாடெல்லாம் இன்னைக்கு கொடுக்குறக்கு ஆரம்பிப்பாங்க. நல்லா தான் இருக்குதுங்க வண்டி. ஆனால் பரவாயில்லைங்க. திருச்சியிலேருந்து direct flight Bangkok, Bangkok to Trichy. ரொம்ப சௌகரியமாக போயிடும் எல்லாத்துக்கும். டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு முன்னாடியே புக் பண்ணிங்கன்னா 10,000 ரூபாய்க்குள்ளே தான் வருங்களாமா. நானும் கூட ஒரு விளம்பரம் பார்த்தேன், 6,000 ரூபா, 6,000 ரூபா, 6,500 ரூபாய்க்கே புக் பண்ணலாமாமா போகிறக்கு வர்றக்கு. இப்போ வந்து 10,000. நீங்கள் ஒரு வாரம் 10 நாளுக்கு முன்னாடி புக் பண்ணிங்கன்னா 10,000 ரூபா அப் அண்ட் டவுன். 10 போகிறக்கு 10 வர்றக்கு 10, 20 ரூபா. பரவாயில்ல. அப்புறம் பேங்காக்கில் வேறு அப்புறம் விசா இல்லையே இல்லைங்க. முதல்ல ஆன் அரைவல் விசா அப்படின்னு இருந்தது. போய் இறங்கினதுக்கப்புறம் விசா எடுக்கணும். இப்போ வந்து விசாவெல்லாம் கிடையாது, எதுவும் கிடையாது. போனால் இறங்கினா பாஸ்போர்ட்டை காமிச்சா சீல் வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். இந்த வண்டி ஏகதேசம் ஃபுல்லுங்க. சும்மா ஒரு 5-6 சீட் மட்டும் தான் காலி இருக்க மாட்டிருக்குது. ஏகதேசம் வண்டி ஃபுல்லு. சரிங்க, அப்படியே போயிட்டுருக்கிட்டு எனக்கு ஏதாவது சாப்பிட கேப்பிட கொடுத்தாங்கன்னா காமிக்கிறேன். நாங்கள் ஆல்ரெடி சாப்பிட்டோம். அப்படி இல்லை அப்படின்னா தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு முதல்ல தூங்குற வேலையை பார்க்கலாங்க. இந்த வண்டி வந்து என்ன வண்டின்னு கேட்டிங்கன்னா A320 அந்த வண்டியில் தான் போயிட்டுருக்குறோம். A320யில் என்ன மாடல்னு தெரியல. அதுக்கப்புறம் ஏர் ஏசியா புக்கெல்லாம் வச்சுருக்குறாங்க. ஓ, ஃப்ளைட்டில் ஷாப்பிங்கெல்லாம் பண்ணலாங்களாமா. சரி பார்க்குறேங்க, ஏதாவது இருக்கான்னு கொஞ்ச நேரம் நீ வேடிக்கை பார்த்துட்டு வரணும். இதெல்லாம் படம் பார்க்கணும் நீ. இந்த மாதிரி பொம்மை படமெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு சித்தே கழிச்சு கண்டினியூ பண்ணுறேனுங்க. இன்ன வரைக்கும் இந்த புக்கை புரட்டி புரட்டி பார்த்துட்டுங்க. இந்த கோகோனட் லட்டின்னு போட்டிருந்தது. லேட்டியோ லட்டியோ என்னமோ அந்த கோகோனட் லட்டி சொல்லன்னு சொல்லி ஒன்று சொன்னேன். அது என்ன தெரியுங்களா? அவன் நான் தேங்காய் பால் நினச்சி நான் சொன்னேன். தேங்காய் என்னது இளநீன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே ஐஸை போட்டுங்க, கொஞ்சம் காய்த்தோலை கொட்டி சர்க்கரை கிரைமெல்லாம் போடாமல் என்னமோ கொடுத்துட்டான். அதை கொடுத்தோம்னா ஒரு மாதிரியாக இருக்குது. இந்த டிக்காசன் காப்பி சாசியாக இருந்தால் எப்படி இருக்குங்க டிக்காசன், அந்த மாதிரி தான் இருக்குது. உனக்கு எப்படி இருக்குது?
ரொம்ப கேவலமா இருக்கு.
கேவலமாக இருக்குது.
இதெல்லாம் குடிக்க மாட்டாங்க.
தெரியாமல் சொல்லிட்டோம். இனிமேல் இது ஃப்ளைட்டில் இந்த மாதிரி வந்தால் தெரியாமல் சொல்லிடக்கூடாது. அதுவும் இல்லாமல் 800 ரூவா வாங்கி போட்டானுங்க. அதான் வசனமாக இருக்குது. இத்த சோ டம்ளர் கொடுத்து, ஆனால் டம்ளர் இது வாங்கினோம்னா குடும்பமே குடிச்சிக்கலாங்க. நம்ம குடும்பம், பக்கத்து வீட்டு குடும்பம், முன்னாடி சீட்டு பின்னாடி சீட்டு எல்லோரும் குடிச்சிக்கலாம். இது கிட்டத்தட்ட 1 லிட்டர் இருக்க மாட்டேங்குது. குடி குடி தீரவே மாட்டேங்குது. இதுதான் நடந்த சம்பவங்க. இப்போ இனி இதை குடிச்சு போட்டுங்க மணி எப்படி 12க்கு பக்கம் ஆக போகுது. இனி படுத்துடலாமாம்மா? அப்படியே சீட்டை சாய்ச்சி போட்டு படுத்தோம்னு வச்சுக்கோங்க. 1.5 மணி நேரம் வித்தியாசம் நம்மளுக்கு பேங்காக்குமே. நம்ம ஊர் டைமுக்கு இது 11 கிளம்பிச்சிங்களா, 12 1 2 2 மணிக்கு அங்கே இறக்கி விடுவாங்க. அது பேங்காக் டைமுக்கு நாளை காலை 4:30 வரும். ஒரு 1.5 மணி நேரம் வித்தியாசம். சரி, நான் சித்தே கழிச்சு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேங்க.
வண்டி வந்துருச்சுங்க, இறங்க போகுதுங்க. ஏர் ஏசியா, ஏர் ஏசியா தாய்லாந்தில் இறங்குறோம். கீழே டயர் பட போகுது. ஆனால் இது டெக்னாலஜி செம்மையாக இருக்குதுங்க. இங்கே இருக்குது பார்த்தீங்களா ரெக்கை எப்படி தூக்குது பார்த்தீங்களா இந்த இடத்துல. ஆனால் நம்ம வண்டியிலலாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி தூக்கு, இது பாருங்க முன்னாடி தூக்குது பாருங்க. இந்த எக்ஸ்ட்ரா அது ஒரு குட்டி ரெக்கை கொடுத்துருப்பாங்கல்ல அதுங்க. இங்கே பாருங்க, அடாடாடா பூரா தண்ணி. ஓ, இங்கே பாருங்க ஏகப்பட்ட ஃப்ளைட் நிற்கிதுங்கோ. இறங்குது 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 இறங்குது, இறங்கியாச்சு. முட்டை போகுது. முட்டி முட்டி அடே அடடடடடடா. அட சாமி கொஞ்சம் பிரேக்கை புடி. அட பிரேக் அமுத்து, ஒரு சடன் பிரேக் அமுத்த கூடாதா? இருங்க ஒரு ஆட்டம் ஆடிக்கி. ஓகே ஓகே ஓகே, சிறப்பு.
வந்திருக்கிற இடம் எங்கே தெரியுமா? பேரை கேட்ட சும்மா அதிருதில்ல. முதல் போன மாதம் நான் வந்திருந்தேன்ல, அப்போ வந்து ஸ்கூட்டு வண்டியில் தான் வந்திருந்தோம். அது வந்து சொர்ணபூமி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், சரியா? இப்போ வந்திருக்கிற இடம் எங்கே தெரியுமா? அதான் சொன்னேன்ல, பேரை கேட்டால் அதிருமல்லன்னு. டான் முவா ஏர்போர்ட், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் தெரியுமா? டான், DON, டான்மா. டான் வந்து டான் ஏர்போர்ட்டில் இறங்கியாச்சு. இனி என்னெல்லாம் கலவரம் நடக்க போகுதுன்னு தெரியலிங்க. என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது பார்த்துக்க. நீ டான் வந்து ஒரு டான் ஏர்போர்ட்டில் இறங்கியிருக்கிறார். டான் என்ன மூயிங்க இருங்க, நான் அப்புறமேல எங்கேயாச்சும் காமிக்கிறேன். அது MUMEUNG முங் முங். அவ்வளோதான். நீ கம்முனு இரு, சும்மா சிரிச்சிட்டு இருக்காத. இப்போ வந்து என்னென்னாங்க, இறங்கின உடனே இமிக்ரேஷன் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய நேரப்படி மணி வந்து கரெக்டாக 2:30க்கு இறக்கி விட்டாங்க. அப்போது 11:30க்கு எடுத்தாங்க. 12:30, 1:30, 2:30, கரெக்டாக 3 மணி நேரம். 3 மணி நேரம் 5 நிமிஷம்னாங்க. அதே மாதிரி 3 மணி நேரம் 5 நிமிஷம். இவங்க பேங்காக் டைம் படி மணி இங்கே 4, நம்ம ஊர் டைம் படி 3. ஆனால் இறங்கி பஸ்ஸில் வந்தது பார்த்தியம்மா எத்தனை கிலோமீட்டர்னு. இப்போ பாருங்கள், அப்படியே வந்தோன்னே நேராக இமிக்ரேஷன் தான். இங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. இப்போ இல்லை பேங்காக்கில் நேராக போகிறோம், பாஸ்போர்ட்டை காமிக்கிறோம், ரெண்டே சீலு பார்ப்பாங்க, சிரிப்பாங்க, 2 சீலு போயிட்டே இருக்க வேண்டியது தான். எங்கேயும் நிற்க வேண்டியது இல்லைங்க. அந்த விசாவெல்லாம் கிடையாதுங்களே. வந்தால் சீல் வச்சா பாஸ்போர்ட்டில் போயிட்டே இருக்க வேண்டியது தான். என்ன கொஞ்சம் ஒட்டுக்க வந்து எல்லோரும் நிற்காடி கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. சரி, இதை ஃபாரின் பாஸ்போர்ட். நம்ம வந்து ஃபாரினர் இப்போ தெரியுமா? ஃபாரினர். சரிங்க, இப்போ நான் இப்போ வந்து இங்கே எடுக்கக்கூடாது. நம்ம
2 நிமிஷங்க. போனால் பாஸ்போர்ட்டை வச்சு யாருன்னு கேட்டாங்க. I am Don அப்படின்னா டான் ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கேன்னு. ஓகே ஓகே, டக்குன்னு சீல் வச்சு கொடுத்துட்டாங்க. இது யார் அப்படின்னாங்க. டான் ஒய்ஃப், டான் பையன். அப்படி பார்த்தீங்களா டான் ஏர்போர்ட்டில் என்ன நடந்ததுன்னு. தங்கா அந்த இங்கிலீஷ் மட்டும் படிச்சு சொல்லுவாங்க. டான் முவாங் ஏர்போர்ட்டா, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். அது ரொம்ப ஈஸிங்க. ஆமாம், நீங்கள்லாம் வந்தீங்கன்னா பயப்பட போகிற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. பட் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது பேங்காக் அப்படிங்கிறத பார்க்கணும். அது யாராக இருந்தாலும், நீங்கள் ஃபேமிலியாக வந்தாலும் சரி, குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, பேச்சுலராக இருந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் பேங்காக் வந்து உங்களை கண்டிப்பாக திருப்திப்படுத்தும். இப்போ எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு பஸ் சொல்லியிருப்பாங்களாட்டிருக்குங்க. அந்த லக்கேஜ் எல்லோரும் எடுத்துட்டோம் அப்படின்னா பஸ் ஏறி நேராக ரூமுக்கு போகிறோம். சரிங்களா, வாங்க போ. ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்தோன்னே இங்கேயே சிம் கார்டெல்லாம் கொடுக்குறாங்க. ஏஐஎஸ்ங்க, ட்ரூ, அந்த மாதிரி 2-3 இதுங்க. நீங்கள் வாங்குறேன்னா இங்கே வந்து சிம் கார்டு வாங்கிக்கலாம். வாங்கிட்டு வெளியே வந்தோடனே இங்கே 7-Eleven இருக்குது. இந்த மாதிரி வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கடை இருக்குதுங்க 7-Eleven பேங்காக்கில். முதல்ல பேங்காக்கில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ எல்லா நாட்டிலையுமே இருக்குது. என்ன வேணாலும் நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம், A to Z.
நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க, நல்லா இருக்குங்க, சூப்பர். ஹாய் ஹாய் சொல்லுங்க, பேர் என்ன?
ஏர்போர்ட் விட்டு வெளியே வந்துட்டேங்க. வெளியே வந்த உடனேயே என்ன வண்டி முதல்ல நம்ம கண்ணில் பார்த்தது இங்கே ஒரு எம்ஜி, ஹோண்டா WRV, அப்புறம் பூரா டொயோட்டா, ஹோண்டா, அப்புறம் கூட கொரலா தானே வாடகைக்கு ஓடுதுங்க. இந்த மஞ்சள் வண்டியெல்லாம் கொரலா. நம்மளுக்கு பிக்கப்புக்கு எந்த வண்டி வந்திருக்குன்னு கேட்குறீங்களா? பஸ்ஸே வந்துருச்சுங்க. ஏன்னா மொத்தம் ஒரு 23 பேர் 25 பேராங்க மொத்த டிக்கெட்டு. அதனால் எல்லாத்தையும் ஏற்றி நேராக ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. டான் முயிங் ஏர்போர்ட். அடே எங்கள் அப்பா இங்கே பாருங்க, அடா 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 அடா, தொட்டி வண்டி தான் இங்கே ஏகப்பட்ட வண்டி, தொட்டி வண்டிங்க. இதுதான் ஃபேமஸ் இசுசுன்னு நினைக்கிறேன். அழகுங்க. இந்த வடை நாளைக்கு இருக்குது உங்களுக்கு, அடுத்த வீடியோவில் வேற மாதிரி இருக்கும், காமிக்கிறேன் பாருங்க. இது வரைக்கும் சரி வந்து அப்படியே போய் நீ ஏற போகலாம். எல்லாம் ரெடியாக நின்றுட்டுருக்குறாங்க. சரி நம்ம அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். கபுன் காம் சுவாதி காம் அப்படின்னு எல்லோரும் அப்படி தான் பேசுகிறாங்க. ஒரே மரியாதை. இது எப்படி பேசும் பாருங்க அது அந்த பிள்ளை. சரி ஓகே கிளம்பலாம். அங்கே ஏதோ ஒரு வண்டி வருது, அந்த வண்டி கடைசியாக பார்த்துட்டு கிளம்பலாம். டொயோட்டோவா தெரியலைங்க, கண்ணுக்கு போய்விட்டது. சரி நாங்கள் உள்ளே ஏறுறாங்க அப்படியே. ஓகே வண்டி எடுத்தாச்சுங்க.
You can call me pretty easy for everyone.
Preethi
I will be your tourist guide for every day. You will meet me every day. If you have some problem or would you like to know something, you
கிளம்பியாச்சு, போயிட்டுருக்கோம் ரூமுக்கு. அதுக்குள்ளே வெடிஞ்சு போச்சு.
have you been here before Thailand or first time?
ஏம்மா வெடிஞ்சு போச்சு அதுக்குள்ளே.
Okay. Then the black side,
முதல்ல ஒரு ரூமுங்களாம்மா, முதல்ல ஒரு ரூமு, அதுக்கப்புறம் வேறு ரூமுங்களாம்மா.
have you been here before? First time. Almost people first time.
நம்மளை கொடுக்குற ரூமு மதியானம் தான் Check in.
Okay.
Mazda போகுது முன்னாடி, Mazda.
Then your program today.
ஆமாம்
Nothing much. First, we direct to Bangkok Palace, your hotel in Bangkok, Bangkok Palace.
Bus. Okay okay
Bangkok Palace, yeah. We check in and you have breakfast over there.
சரி சரி ரூம் போயிட்டு நான் உங்களுக்கு Continue.
And after that, one.
ரூமுக்கு வந்தாச்சுங்க. பேங்காக் பேலஸ் எப்படி தண்ணி வருது பார்த்தீங்களா? எந்த ஊருக்கு போனாலும் இந்த ஃபோன் ஆட்டம் இருக்குது எல்லாருமே. பேங்காக் பேலஸ், பேலஸ் வந்து பேலஸ் மாதிரியே இருக்குது. அப்படியே அந்த காலத்து ராஜா உடைய இது மாதிரி அப்படியே பண்ணி வச்சுருக்கிறாங்க. லைட்டெல்லாம் எப்படி பண்ணி வச்சுருக்கிறாங்க வருது. ஓகே ரூமெல்லாம் போட்டு சாய் வாங்கியாச்சு. ரிசப்ஷன், அதுக்கப்புறம் இந்தியன் பேங்காக் பேலஸ்.
இங்கே வந்து எக்ஸ்சேஞ்ச் ரேட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இன்னும் ரூம் ரெண்ட் எவ்வளோன்னு தெரிலிங்க, நான் கேட்டு சொல்கிறேன். எப்படி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு 2000 3000 ரூபா இருக்கணும் வாய்ப்பு. ஏன்னா எல்லாமே ஓரளவுக்கு ஸ்டார் ஹோட்டல் எல்லாமே 2 ரூபா தான். இந்தியன் ஃபுட்டெல்லாம் கிடைக்குங்களாமா இங்கே. சரி, நான் ரூம் போயிட்டு எப்படிங்க உங்களுக்கு காமிக்கிறேனுங்க. அவ்வளோதான், ரூம்லாம் கொடுத்தாச்சு. அதனால் ரூம் போயிட்டு ரூம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அது சரி வந்துட்டோம். அதனால் அப்படியே லைட்டாக ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் இது சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு வந்திருக்கிறோம். என்ன இருக்குன்னு தெரியல. ஒரு ரவுண்ட் அடிக்கிறேன் உங்களுக்கு. பரவாயில்ல, இந்தியன் பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு வச்சுருக்கிறாங்க. இலை தலையெல்லாம் இருக்குது. என்னது, என்ன காலையிலே ரைஸ் வச்சுருக்குறாங்க. சாப்பாடு இது, ஐயையோ, இதெல்லாம் நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு செட் ஆகாதே. நாங்களும் இட்லி தோசை சாப்பிட்ற ஆள். பன் கேக்கா என்னென்னு தெரியல. சரி, என்ன முன்னமே வித்தியாசமாக இருக்குது. இருக்கிறத சாப்பிட்டு அப்படியே போகலாங்க.
1143 room number. இதுதான் பாத்ரூம். பேங்கா. ஓ, இதெல்லாம் கொடுத்துட்றாங்க. சோப்பு கீப்பு எல்லாம் கொடுத்துட்றாங்க. டப்பு வேறு கொடுத்துருக்குறாங்க. படுத்து குளிக்கல. இந்த காப்பி போடுறதுக்குள்ள நம்மளே போட்டுக்கலாங்க. காப்பி கீட்ரு. ஆனால் இது என்னது, செருப்பே வச்சிருக்கிறாங்க. லப்பர் செருப்பே இருக்குதுமோ. லப்பர் செருப்பே இருக்குதுமா. நம்ம ஓட்டுக்கலாம் மாட்டேருக்குதுமா. லப்பர் செருப்பு, கண்ணாடி கண்ணாடி எல்லாம் இருக்குதுங்க. ஆஹா, அழகான ரெண்டு பெட்டு, அவ்வளோதான். இங்கே வந்து ரெண்டு சேர் போட்டிருக்காங்க. இதுதான் பேங்காக்னுடைய சிட்டி. எப்படின்னு பாருங்க. 11வது மாடி. ஆக்சுவலி நம்மளுக்கு வந்துங்க வேற ஃப்ளோர் போய் வச்சு வேற ஹோட்டல் கொடுப்பாங்க. ஓகே, அது மத்தியானத்துக்கு மேலே. சரி, கீழே லைட்டாக சாப்பிட்டு வந்துட்டோம். அதனால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறோங்க. ஏன்னா என்ன தேடிட்டு இருக்கிற?
சாப்பிட்டுதான்.
காலையில் ரொட்டி கிடைச்சதுங்க. பண்ணு பண்ணு ஏமா பண்ணுமே. அப்புறம் இந்த முட்டையை வேவிச்சு வச்சுருந்தாங்க. அது உள்ள பூரி இருந்தது. சுமாராக இருந்தது சாப்பிட்ற அளவுக்கு. ஓகே,
ஏதோ சாப்பிடலாம்.
ஏதோ சாப்பிட்லாம்.
பசி கொடுமைக்கு சாப்பிடலாம்.
பசிக்கு சாப்பிடலாம், ருசிக்கு சாப்பிட முடியாது.
ம்.
எனக்கு வேற பக்கம் கூட்டிகிட்டு போகிறேன். மெட்ராஸ் தர்பார், சரவண பவனு,
அந்த மாதிரி ஹோட்டலில் சிறப்பாக போய் சாப்பிடுவோம். விடிய வரைக்கும் தூங்கவே இல்லைங்க. ஏன் லேட்டுன்னு கேட்பீங்க. அதுக்கு அடுத்த வண்டி இன்னொரு ஃப்ளைட் வரக்கு லேட் ஆகி போச்சுங்களா. சரி, அதனால் அவிலையும் பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு வரோம் எல்லாம் ஒரே பஸ்ஸில். அதனால சித்தே லேட் ஆகி போச்சு. ஒரு பொட்டு கூட தூங்கலிங்க. அத்தனை டயர்டு. படுத்தா சரின்ட்டு இருக்கிற கண்டிஷனு. நல்லா தூங்குறேனுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் சந்திக்கிறேனுங்க. சூப்பராக வரப்போகுது அடுத்த வீடியோ. எதிர்பார்க்கவே மாட்டேங்க நீங்கள். வேற லெவல் இருக்க போகுது அடுத்த வீடியோ. பாருங்க எப்படி இருக்குது. ஏதாவது க்ளூ கொடுக்குறதுங்களா? நம்மளுக்கு அப்புறம் என்னங்க, கலந்து கேட்டால் கூட்டிச்சவர் காரு தான் நம்மளுக்கு எல்லாமே. அது என்ன மாதிரி என்ன ஏதுங்கிறது அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஐயோ சாரி சாரி, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட்ல கேளுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம். Bye TMF.